இது மது ஒழிப்பு மாநாடா இல்ல மது பிரியர்களுக்கான மாநாடா? இப்படி குடிச்சிட்டு வந்து கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் மது ஒழிப்பு மாநாடுல வந்து ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். விசிகா தலைமையில இப்பதாங்க ரீசெண்டா மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில வந்து நடந்துச்சு. இந்த மாநாடை நடத்த போறோம் அப்படின்னு சொன்னதுல இருந்தே பஞ்சாயத்து தாங்க. ஏன்னா இந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கிறதுக்காண்டி அதிமுகல இருந்து எல்லா கட்சிகளுக்குமே வந்து அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இது வந்து திமுக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. அதை எப்படி நீங்க வந்து அதிமுக அழைக்கலாம், நீங்க பண்றது பெரிய தப்புன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ண, இல்ல இல்ல நாங்க எல்லா கட்சியையும் பொதுவாக தான் கூப்பிட்டோம், இது ஒண்ணும் கட்சி சார்ந்த மாநாடு இல்லைன்னு எப்படியோ இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு இந்த ஒரு மாநாடை வந்து நடத்தினாங்க. சரி, இந்த மாநாடு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும்னு பார்த்தா இதுல தாங்க பிரச்சனையே வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மது ஒழிப்பு மாநாடுல குடிச்சிட்டு வந்து நிறைய பேர் கலவரம் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல குடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம பேனர் மேல போய் ஏறி உட்கார்றது, நிறைய பேரிகேட்ஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அதை வந்து தாண்டதுன்னு இது மாதிரி ஒரு சில தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய இடையூறை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணனால தேவையில்லாத கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்க உள்ள பெண் தொண்டர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்கங்க. இவங்க இந்த மாதிரி பண்ணதை பார்த்து மேடையில நின்று பேசிட்டு இருந்த Thirumavalavan அவர்கள் வந்து எவ்வளவோ தூரம் சொல்றாரு, தயவு செஞ்சு அந்த பக்கம் போகாதீங்க, சேர தூக்காதீங்க, பொண்ணுங்க இருக்க பக்கம் போகாதீங்க, கீழே இறங்குங்கன்னு எவ்வளவோ மேடையில் நின்னவனியக்கே வந்து சொல்றாரு. ஆனா இவர் சொல்ற பேச்சை யாருமே காது கொடுத்து கேட்கலங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோஸை வச்சுதான் விசிகாவை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் நீங்க மாநாடு நடத்துற லட்சணமா? நீங்க எதுக்காண்டி மாநாடு நடத்துறீங்க? மதுவை ஒழிக்க போறோம் அப்படின்னு தான் வந்து மாநாடு நடத்துறீங்க. ஆனா பாருங்க, அப்பேற்பட்ட மாநாடுல குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணா எப்படி, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு இது மாதிரி கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு மாநாடுல ஒரு பெண் காவலரை விசிகா தொண்டர்கள் தள்ளி விட்டதுதான் இன்னுமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இந்த ஒரு மாநாட்டுல நின்றுட்டு ஒரு பெண் காவலர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த பக்கம் வந்த வாகனங்கள் எல்லாத்தையுமே சோதனை பண்ணி செக் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணும்போது அங்க வந்து ஒரு நான்கு சக்கர வாகனம் வந்திருக்கு. அவங்க வந்து ரூல்ஸ் எதையுமே மதிக்காம வந்திருக்காங்க. உடனே அந்த வாகனத்தை வந்து அந்த பெண் காவலர் வந்து நிறுத்திருக்காங்க. இதனால கடுப்பான விசிகா தொண்டர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பெண் காவலரை வந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாம அவங்க மேல ஒரு வாட்டர் பாட்டில வந்து வீசியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே விசிகாவை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படி இப்படி நீ வாய்க்கிலேயே பேசுறீங்களே, ஆனா நீங்க போய் ஒரு பெண் காவலரை இந்த மாதிரி ஒரு மோசமான விதத்துல வந்து நடத்தி தள்ளி விட்டுருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? இதுதான் மாநாடு நடத்துற லட்சணமானு எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் விசிகாவுக்கு ஒரு பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்குங்க. விசிகாவுக்கு மட்டும் இல்ல, திமுகவுக்கும் அதை விட பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி விசிகாவும் திமுகவும் பிரிய போறாங்களா, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பஞ்சாயத்து அப்படின்னு இந்த ஒரு மாநாடுல இருந்து தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. சரி, இந்த ஒரு மாநாடாவது சுமூகமா முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாநாட்டுல ஏற்பட்ட கலவரங்கள் வந்து இன்னுமே பிரச்சனையா வந்து மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.